வணக்கம். வால்நட் அப்படிங்கிற அக்ரூட் பருப்பை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது உடல் கொழுப்பை சீக்கிரமாக கரைச்சி இதய நோய்களை தடுக்கிறதுல இந்த வால்நட் வந்துட்டு ரொம்ப உதவி செய்யுது. வால்நட்டோட இலை அப்புறம் வந்து பட்டை வயிற்றுப்பூச்சிகளுக்கு எதிராக செயல்படுற தன்மையை வந்துட்டு கொண்டு இருக்கு. இவை வந்து பால்வினை நோய்கள், தோல் நோய்கள், காச நோய் ஆகியவற்றிற்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. நினைவு திறனை அதிகப்படுத்த உதவும் ஒமேகா த்ரீ வந்து வால்நட்டில் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம குழந்தைகளுக்கு இதை வந்து நம்ம ஒன்று ரெண்டு அப்படியே நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு வந்தோம்னா அவங்களோட மெமரி பவர் வந்துட்டு நல்லாயிருக்கும். வால்நட்டில் இருக்கிற புரதச்சத்து அல்சைமர் நோயை கட்டுப்படுத்துறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உடம்புல இருக்கிற அதிகப்படியான கொழுப்பை கரைச்சி ஆரோக்கியத்தை அதிகரிப்பதுலேயும் இந்த அக்ரூட் பருப்புக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது. முந்திரி, பாதாம் உள்ளிட்ட ஒரு ஏழு வகையான கொட்டைகளோடு ஒப்பிடும்போது அக்ரூட்டில் தான் வந்துட்டு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா குறிப்பாக பாலிஃபெனால் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இது அதிகமாக இருக்கிறது தான் இதுக்கு காரணம். இது வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பை எழு ரொம்ப சீக்கிரமாக கரைக்கிறதுக்கும் உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் ரொம்ப உதவி செய்யுது. இது வந்து நோய் தாக்குதலிருந்து பாதுகாப்பு அளித்து ஆரோக்கியத்துக்கும் வகை செய்யுது. வால்நட் வந்து டெய்லியும் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஜென்ஸுக்கு ஆண்மை பெருகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ ரீசனப் ரீசனாக எல்லாத்துக்குமே இப்போ கிடைக்கிற ஒரு இது தான். ஸோ கண்டிப்பாக இதை வந்துட்டு ரெகுலர் லைஃப்பில் வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். Thank you.